Tamil Bucket நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரமும் விவேகமும் நிறைந்தவர்கள் தான் தமிழர்கள். தமிழர்கள் உலகத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுடைய வீரமும் விவேகமும் கண்டிப்பாக வெளிப்படும். வீரமும் விவேகமும் நிறைந்த சென்னையைச் சேர்ந்த சென்னை அயனாவரத்தைச் சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி கார்த்திக் அவர்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னையைச் சேர்ந்த அந்த ஐபிஎஸ் அதிகாரி கார்த்திக் வந்து என்ன அப்படி வீரமும் விவேகமுமாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் லோகர்தகா அப்படிங்கிற மாவட்டம் தான் நக்சலைட்டுகளோட பிறப்பிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த இடத்த அவர் வந்து ஒரு சுற்றுலா தலமாக மாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சுற்றுலா தலத்தோட அந்த பாதுகாப்பு மற்றும் அதோட அதை கவனிக்கக்கூடிய அந்த பொறுப்புகள் எல்லாவற்றையும் வந்து அந்த நக்சலைட்டுகளுக்கே வந்து அவர் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு வந்து நக்சலைட்டுகளை வந்து அவர் வந்து திருந்தி வாழ்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அவரை பற்றின ஒரு சின்ன குறிப்பை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை அயனாவரத்தைச் சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி கார்த்திக் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநிலம் லோகர்தகா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டார். அவர் நியமிக்கப்பட்ட உடனே அந்த மாவட்டத்தில் உள்ள அந்த ஃபுல்லாக எல்லா குறிப்புகளையும் எடுத்துக்கொண்டார். நக்சலைட்டுகளை வந்து யார் வந்து இப்படி முன்மொழிந்து நடத்துகிறாங்க, எந்தெந்த மாதிரியான மக்களை வந்து இவங்க வந்து நக்சலைட்டுகளாக மாற்றுறாங்கன்னு பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாருமே வந்து அந்த நக்சலைட்டுகளுடைய தலைவன் நகுல் யாதவ் அப்படி சொல்லலாம், அவர் தான் வந்து இவர்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து நக்சலைட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இளைஞர்களை வந்து முதல்ல வந்து நம்ம கார்த்திக் என்ன பண்ணாருன்னு சொன்னால், அந்த இளைஞர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு, அப்படி மீட்டிங்க்கு வராத இளைஞர்களையும் நேரில் போய் சந்தித்து நிறையா அவர்களுக்காக மாற்று சிந்தனைகள்லாம் கொண்டு வந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுக்காக வந்து ஒரு வாலிபால் கிரவுண்டு உருவாக்கி அவங்கள வாலிபாலில் அதிகமாக வந்து கவனம் செலுத்த வச்சார். அவங்களுடைய அந்த நக்சலைட்டுகளுடைய அந்த ஒரு ஆயுதத்தை எடுத்தவர்களை எல்லாத்தையுமே வந்து வாலிபால் விளையாட வச்சு அவர்களுடைய திறனை எல்லாம் மாற்றினார் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய கன கவனத்தை வேறு பக்கமாக திசை திருப்பினார். அதன் மூலமாக இந்த இளைஞர்கள் வந்து அந்த நக்சலைட்டுகள் அந்த ஒரு இதில் சேர்றதை வந்து முற்றிலுமாக தடுத்துட்டார். அதற்கப்புறமாக வந்து நக்சலைட்டுகளுக்கு எங்கே இருந்து ஆயுதங்களும் அதே சமயத்தில் நிறையா பொருளாதார உதவிகளும் போகுதோ அந்த இடங்களையும் வந்து அந்த வழித்தடங்களை ஃபுல்லாகவே அடைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நிறையா அந்த பின்புலமாக இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் அதே சமயத்தில் நிறையா செல்வந்தர்களையும் அவர் வந்து எந்தெந்த கேஸ்லலாம் அவங்கள ஃபைல் பண்ணணுமோ அந்தந்த கேஸில் ஃபைல் பண்ணி அவங்கள ஃபுல்லாகவே வந்துட்டு அவங்க மேலே குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவங்கள ஜெயிலில் அடைச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து இந்த நக்சலைட்டுகளுடைய தலைவன் நகுல் யாதவை போய் அவர் டைரெக்டாக மீட் பண்ணி, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம், உங்களுக்கு என்ன வேலை வேணாலும் நாங்கள் செய்து கொடுக்குறோம், அந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தி நிறையா பிரச்சனைகளுக்கு அப்புறமா நக்சலைட்டுகளுடைய தலைவனை வந்து அவர் வந்து நக்சலைட் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்து சாதாரண மனிதனாக மாற்றினார் அப்படி கூட சொல்லலாம். அந்த லோகர்தகா மாவட்டத்தில் ஒரு அழகான நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சியை வந்து நிறையா ரூபாய் செலவழிப்பில் வந்துட்டு அதை வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றினார். அந்த சுற்றுலாத்தலத்திற்கு இப்போ வந்து நிறையா சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போகிறாங்க. அந்த சுற்றுலாத்தலத்துக்கு பார்க்கிங்க்கு மட்டுமே ஒரு வருஷத்துக்கு அறுபது லட்சம் ரூபாய் வந்து வருது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளிவந்துட்டுருக்கு. அந்த சுற்றுலாத்தலத்தோட அந்த சுகாதாரத்துறை, அந்த பணி அந்த பணிகள் மற்றும் அதுக்கு இருக்கக்கூடிய அந்த காவலர்கள் காவலாளர் பணி எல்லாவற்றையுமே வந்து நகுல் யாதவ் அவங்களோட குரூப்புக்கே வந்து இந்த இவர் வந்து அதை வந்து ஒப்படைச்சிருக்கிறாரு. ஸோ அந்த பணிகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றுட்ருக்கு. நகுல் யாதவ் மற்றும் அவருடைய கூட்டத்தார் எல்லாருமே இப்போ திருந்தி வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு அதிகாரியினால தான் வந்து நாங்கள் இந்த மாதிரி மாறினோம், எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரமான ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கறதுனால நாங்கள் அந்த தீவிரவாத செயலை வந்து கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான அரசு அதிகாரிகள் கண்டிப்பாக வந்து நம்ம நாட்டுக்கு தேவை. ஸோ அது வரும் ஒரு தமிழனாக இருக்கும் பட்சத்தில் எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எதிர்கால சந்ததிகள், இளைஞர்கள் எல்லாத்துக்குமே இவர் ஒரு ரோல் மாடலாக இருக்கார். இது மாதிரி நல்ல முன் உதாரணங்களை இளைஞர்கள் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லி நிறையா சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் கூட அதே தான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த கார்த்திக் ஐபிஎஸ் அதிகாரி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை எல்லாமே, உங்களோட வாழ்த்துக்களை எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.